வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை பதிவிட்டு வருகின்றோம். இந்த திருவெம்பாவை பதிகத்தை நாம் அனைவருமே நமது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்தோமே ஆனால் கண்டிப்பாக சாக்ஷாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 14ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை 14வது பதிகம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் 14. காத்தார் கூழையாட பைபூன்கல நாட கோதை குழாலாட வண்டின் குழாமாட சீத புல நாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி தீரம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பொய் பெய்வளை தன் பாதத்தீரம் பாடி ஆடலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது காதுகளில் பொருந்திய என்ற ஆபரணம் ஆட பசும்பொன்னால் செய்யப்பட்ட மற்ற ஆபரணங்கள் அசையவும் கூந்தலில் சூடிய நீண்ட மாலைகள் ஆடவும் மாலைகளை மொய்க்கும் வண்டுகளின் கூட்டம் அசையவும் குளிர்ச்சியான நீர் பொருந்திய பொய்கையில் நீராடி தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி வேத நாயகனான சிவபெருமானை போற்றி அந்த வேதப் பொருளை சிவபிரான் நமக்கு ஆகும் வண்ணம் பாடி ஜோதி உருவான இறைவனின் தன்மையை பாடி, இறைவன் அனைத்திற்கும் முதலாகிய திறனை வியந்து பாடி, இறைவன் அனைத்தையும் ஒடுக்கும் முறைமையை குறித்து பாடி, நம்மை நம் பக்குவ நிலைக்கு உட்பட்டு ஏற்ப அருள்பாலித்து ஆன்மீக உயர்நிலைக்கு உயர்த்தி அருளும் வளையலை அணிந்த திருக்கரங்களை உடைய அம்பிகையின் திருவடிகளின் தன்மையை பாடுவாயாக. சுபமஸ்து.